Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்ல நம்ம ஷாப். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய tops collections, joint saree collections, full saree collections, சுடி செட் கலெக்ஷன்ஸ். மூணு சுடி 1000 ரூபாய், எட்டு டாப்ஸ் 1000 ரூபாய், நாலு லெகின் 500 ரூபாய், மூணு டாப்ஸ் 1000 ரூபாய். இந்த ஆஃபர்லாம் நிறைய போய்கிட்டு இருக்கு. நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உண்மையாகவே உங்களுடைய சப்போர்ட்டில் தான் இந்த ஸ்டெப் நாங்கள் அடுத்து அடுத்து அடுத்துன்னு போய்கிட்டு இருக்கோம். உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா ஒரு ஸ்டெப் கூட எங்களால் எடுத்து வைக்க முடியாது. இதே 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 ஆதரவை எப்பவும் கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். இன்னைக்கு கலெக்ஷன்ஸை பார்ப்போம். As usual yellow. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஜாயிண்ட் சாரியில் நம்ம ஷாப்பில் பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்கும். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான். அதுலேயும் ஆடி ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு பின்னி பேட்டர்ன், செக்குடு பேட்டர்ன் வந்து ஃப்ளாரல் வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான லைட் ஆரஞ்சு, அதாவது பேஸ்டல் கலர். நல்ல இதெல்லாம் அம்பிகா சாரீஸ். இந்த அம்பிகா சாரீஸ்ல என்ன ப்ரைஸ் வரும்னு உங்களுக்கே தெரியும். ஜாயிண்ட் சாரியில் 1/3, அதுல இந்த ஆடி ஆஃபரில் இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வர்றப்ப ஆல் ஓவர் டிசைன். இதை வியர் பண்ணுறதுக்கு மேக்ஸி பர்பஸ்க்கு செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான grey, double side satin border, floral pattern செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, அதில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வர்றப்ப செம. ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பேட்டர்னில் ப்ளவுஸ் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான light wine, dark wine checked pattern வருது, கிரேப் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு கிரீன் பார்டர், அதுலேயும் டெம்பிள் டிசைன் கேட்கவே வேணாம். நம்ம ஷாப்பில் பயங்கர டிமாண்ட். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு கார்டன் மெட்டீரியல், அதில் மெரூன் ஆரஞ்சு காம்பினேஷன் செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல் வித் ரெட் காம்பினேஷன் செம. நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன், அதுலேயும் அந்த பீகாக் டி சாரி பீகாக்ல நல்ல ஒரு உருவம் டிசைன் வரப்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன் ஹரிசாண்டலாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்னில் ஜாமெண்ட்ரிக்கல் டிசைன் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட், அதில் பாந்தினி பேட்டர்ன் செக்குடில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான லைட் டிஸ்டம்பர் கிரீன், மெட்டீரியல் செம, டபுள் சைட் சாட்டின் பார்டர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன் பிராசோ பேட்டர்ன், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான maroon, double side checked border வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான light green, dark green colour செம. மெட்டீரியல் கிரேப் மெட்டீரியல், நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சீ ப்ளூ கலர் பார்க்க சூப்பராக இருக்குது. ஹரிசாண்டலாக சாட்டின் பார்டர் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான light green, dark green combination செம, மெட்டீரியல் சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான சாண்டல் வித் ப்ரௌன், இந்த காம்பினேஷன் செம, நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ வித் ரெட் காம்பினேஷன் செம, நல்ல ஒரு ரங்கோலி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிஸ்தா கிரீன், அதில் சாட்டின் பார்டர் வந்து நல்ல ஒரு ஜரி வீவிங் வரப்ப செமையாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான லைட் ஆரஞ்சு, அதில் ப்ளூ கலரில் ஃப்ளாரல் வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி, சாரி, இந்த மாதிரி பேட்டர்னில் ப்ளவுஸ் வரப்ப செமையாக இருக்கு. மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு fluorescent light tomato pink colour சூப்பராக இருக்குது. நேற்று இதில் சாண்டல் க்ரீன் போட்டோம், பயங்கர ஒரு டிமாண்டாக இருந்தது. எல்லாருமே கேட்டிருந்தீங்க, நிறைய பேருக்கு இல்லைன்னு இருந்தோம். இதில் வேற வேற கலர் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு ஃப்ளாரல் பாந்தினி பேட்டர்ன் வந்து பிராசோ பார்டர் வரப்போ செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நல்ல ஒரு லைட் சாக்லேட் கலர், கஸ்தூரி கிரேப் மெட்டீரியல் பார்த்தீங்களா, செமையாக இருக்கும். ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளைனாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான லைட் ஆரஞ்சு, அதில் கீழே வந்து நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் பார்டரில். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பீகாக் ப்ளூ, அதில் டபுள் சைட் பார்டர் பேட்டர்னில் நல்ல ஒரு உருவன் டிசைன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான சாண்டல், இது நல்ல ஒரு அம்பிகா சாரி. அந்த கிராஸ் லைன்ஸில் அந்த நல்ல ஒரு கிளிட்டர் ஒர்க் வரப்போ செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான brasso pattern, pink with blue combination செம. பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஸ்கை ப்ளூ, ராயல் ப்ளூ, அதில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பிஸ்தா கிரீன், அதில் லைன்ஸ் நல்ல ஒரு ஜரி வீவிங்கில் வரப்போ செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான blue, double side border dark blue வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி.
அழகான நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்னில் cross lines, double side bandhani pattern. இந்த சாரியில் ஒரு 2000 சாரி கிட்டையாவது சேல் பண்ணணும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆனியன் பிங்க் செக்குடு பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல அம்பிகா சாரி, அந்த கிளிட்டர் ஒர்க் வரப்போ சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். நிறைய கஸ்டமர், நிறைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நாங்கள் சொல்கிறது வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண பண்ண தான் நம்ம சேனல் வந்து எல்லா கஸ்டமருக்கும் போய் சேரும். இந்த ஆஃபர் எல்லாருக்குமே யூஸ் ஆகட்டுங்கிறதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். ரிப்பீட்டடாக இதே தான் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.